நலமோடு வாழ சில குறிப்புகள். பசும்பால், எருமைப்பால் எது உடம்புக்கு நல்லது? பால்னால ஆரோக்கியமானது தான். அதில் அதிகமான கால்சியம் இருக்குது. அதை நம்ம எலும்பை ஸ்ட்ராங்காக வச்சுக்க உதவுது. பற்களையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்குது. எருமை பாலில் கொழுப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால அதோடைய பாலுமே திக்காக இருக்கும். பசும்பால் தண்ணியாக இருக்கும். ஏன்னா அதில் கொழுப்புடைய அளவு கம்மியாக இருக்கும். பசும்பாலில் மூணு நாலு சதவீதம் மட்டுமே கொழுப்பு இருக்கும். எருமை பாலில் ஏழு எட்டு சதவீதம் கொழுப்பு இருக்கும். அதனாலவே அது திக்காகவும் இருக்கும், நல்லா கெட்டியாகவும் இருக்கும். ஒவ்வொரு நபருக்குமே தண்ணி ரொம்ப அவசியம். அதனால் நீங்கள் தண்ணியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பசும்பாலை தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா பசும்பாலில் தொண்ணூறு சதவீதம் தண்ணி தான் இருக்குது. எருமை பாலில் பத்துலேருந்து பதினோரு சதவீதம் புரோட்டீன் இருக்குது. அதனாலவே குழந்தைகளுக்கும் வயதானவங்களுக்கும் இதை கொடுக்கக்கூடாது. எருமை பாலில் குறைந்த அளவு கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால இது பிசிஓடி, உயர் ரத்த அழுத்தம், சிறுநீரக பிரச்சனைகள், உடல் பருமன் போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். எருமை பாலில் புரோட்டீனும் கொழுப்பும் அதிகமாக இருக்குது. ஒரு கப்பு எருமை மாட்டு பாலில் இரநூத்தி முப்பத்தி ஏழு கலோரிகள் இருக்குது. இதுவே பசு மாட்டு பாலில் ஒரு கப்பு நூற்றி நாற்பத்தி எட்டு கலோரிகள் இருக்குது. பசும்பாலை விட எருமை பால் ரொம்ப நாள் வரும். அது மட்டும் இல்லாமல் பசும்பால் மஞ்சள் நிறத்தில் இருக்கும், எருமை பால் வெள்ளை நிறத்தில் இருக்கும். உங்களுக்கு நல்லா தூக்கம் வரணும்னா கட்டாயம் இரவு ஒரு கிளாஸ் எருமை மாட்டு பால் குடிங்க. ஸோ உங்களுக்கு இதில் எந்த பால் உங்களுக்கு உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு சிறந்ததோ அதை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கிறது நல்லது.